வணக்கம். முருகன் பாடல்கள். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே முருகா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. அலைக்கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையென மனந்தந்தாய், உனக்கு ஆனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. கொச்சை மொழி கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சச்சையெல்லாம் அழியுதப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. நன்றி.